செய்தியாக ஒரு காரியத்தை பார்க்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து.
அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று.
அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று.
அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று,
அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தில் தேசத்தான் ஒருவன் வந்து,
நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது.
நீ மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது.
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி
இந்த தரிசனத்தை கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி
கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று
கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயத்தை கொண்டு நிச்சயித்துக் கொண்டு
நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி
மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி
துரோவாவில் கப்பல் ஏறி
துரோவாவில் கப்பல் ஏறி
சாமோத்திரேக்கே தீவுக்கும்
சாமோத்திர தீ சாமோத்திரே தீவு தீவுக்கும்
மறுநாளிலே நியாபோலி பட்டணத்துக்கும் நேராய் ஓடி
மறுநாளிலே நேயாப்போலி பட்டணத்துக்கு நேராய் ஓடி
அங்கே இருந்து மக்கெதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றிற்கு
அங்கே இருந்து மக்கெதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றிற்கு தலைமையானதும்
தலைமையானதும் ரோமர் குடியேறினதுமான பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து
ரோமர் குடியேறியதுமான பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து
அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கியிருந்தோம்.
அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கியிருந்தோம்.
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய்
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய்
ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து
ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து
அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம்.
அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசம். இப்ப இவங்க எங்க போய் ஜெபம் பண்றாங்க? இவங்க ஜெபம் பண்ற இடம் எங்க?
வெளியே
மறந்துட்டீங்களா பார்த்தீங்களா? ஆச்சு.
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய்
பட்டணத்துக்கு வெளியே போய்
ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து ஆற்று ஆற்றுக்கு பக்கத்தில்
எங்க போய் ஜெபம் பண்றாங்க? இப்ப ஆற்றின் அருகே உட்கார்ந்து அவங்களுக்கு ஜெபம் பண்றது ஜெப வீடோ ஆலயமோ இல்லை.
இல்லை
அங்க யாரெல்லாம் கூடி வந்திருந்தாங்களாமா?
கூடி வந்த ஸ்திரீகளும்
கூடி வந்த ஸ்திரீகளுடனே ஸ்திரீகளுக்கு உபதேசம்.
உபதேசித்தோம்.
அப்ப பாருங்க, ஆற்றின் அருகே போய் அங்கே ஜெபம் பண்ணாங்க. அங்க சில ஸ்திரீகள் கூடி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? உபதேசம் பண்ணினார்கள். வாசிங்க.
அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய
அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய
லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ
லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தால்
கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
பவுல் சொல்லுகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு
அவளும் அவள் வீட்டாரும் ஞானசம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட பின்பு அவள் எங்களை நோக்கி,
அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவன் என்று எண்ணினால்
நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர் என்று எண்ணினால்
என் வீட்டிலே வந்து தங்கி இருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள்.
எங்களுடைய வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று வருந்தி கேட்டுக்கொண்டார். இப்ப பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போமானால் ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது இடம் ஒரு பொருட்டு அல்ல. இடம் வந்து ஒரு பொருட்டு அல்ல. நீங்க ஜெபம் பண்றது எங்க வேணாலும் ஜெபம் பண்ணலாம். இவங்க போய் எங்க போய் ஜெபம் பண்ணாங்கப்போ?
பட்டணத்து அருகே ஜெபம் பண்ணாங்க, ஆத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணாங்க, ஜெபம் பண்ணாங்க.
பட்டணத்துக்கு வெளியே போய் ஆத்துக்கு பக்கத்துல உட்காந்து ஜெபம் பண்ணாங்க. அங்கே லீதியாள் என்கிற ஒரு ஸ்திரியினுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தளினார்.
திறந்தருளினார்.
இப்ப பாருங்க, இவங்களுக்கு அடுத்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது. என்ன ப்ரொமோஷன் கிடைக்குது?
இப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க ஜெபம் பண்ண.
இப்ப அந்த அம்மா இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப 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 எங்க ஜெபம் பண்ணுவாங்க?
வீட்டில் ஜெபம்
இப்ப வீட்டில் ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன தேவை நமக்கு? இதுக்கெல்லாம் நமக்கு என்ன தேவை? உண்மை. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டில் விருந்தாளி வந்துச்சுன்னா என்ன பண்ணிடுவோம்? ரெண்டு விருந்தாளி வந்தால் என்ன பண்ணுவோம்? உண்மையை சொல்லணும். விருந்தாளி வந்தால் என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு ராத்திரி ஜெபம், அன்னைக்கு இரவு ஜெபம் கட்டு. உண்மையா இல்லையா சொல்லுங்க. நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு இரவு ஜெபம் என்னாச்சு? அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்லுகிற சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்த குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டார். இப்ப பாருங்க, இப்ப ஊழியம் பார்க்கிற அந்த பகுதியில குறி சொல்லுகிற ஒரு பெண் இவர்களுக்கு எதிர்பட்டார். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்க வந்தவர்கள் என்று சத்தமிட்டார்.
சத்தம் போட்டாங்க.
அப்ப பாருங்க, அந்த குறி சொல்லுகிற அந்த ஸ்திரீக்கு தெரிஞ்சிருந்தது இவங்க தேவனுடைய ஊழியக்காரர் என்றும் நமக்கு ரட்சிப்பை கொடுக்க வந்திருக்கிறவர்கள் என்றும் அந்த ஸ்திரீக்கும் ஸ்திரீக்குள்ள இருந்த பிசாசுக்கும் தெரிந்தது. ஆனால் பாருங்க, சத்தியத்தை கேட்கிற ஜனங்களுக்கு தான் அதை உணர்ந்து கொள்வதற்கு முடியல. கீழே வாசிங்க.
இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால்
இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால்
பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து,
பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து,
நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன்.
நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியினுடனே சொன்னான்.
உனக்கு அந்த ஆவியுடனே சொன்னார்.
அந்த நேரமே அது புறப்பட்டு போய்விட்டது.
அந்த நேரமே அது புறப்பட்டு போயிற்று.
அப்ப அந்த ஸ்திரீக்குள்ள யார் இருந்தா? அசுத்தாவி இருந்தது. இப்ப பாருங்க, அந்த பெண்ணுக்குள்ள அசுத்தாவி இருந்தும் அவன் என்ன சொல்றா? இவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இவர்கள் நமக்கு ரட்சிப்பை அறிவிக்க வந்தவர்கள் என்று அந்த ஸ்திரீ சொல்றார். சரி, இந்த சம்பவம்லாம் நடக்கிற பொழுது அந்த பத்தொன்பது வாசி,
அவளுடைய எஜமான்கள்
அவருடைய எஜமான்கள்
தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போயிற்று என்று கண்டு
தங்கள் ஆதாயத்தை நம்பிக்கை அற்று போயிட்டு என்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து
பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியிலுள்ள அதிகாரிகளிடத்தில் இழுத்துக் கொண்டு போனார்கள்.
சந்தை வெளியில் உள்ள அதிகார இடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள்.
அவர்களை அதிகாரிகளிடத்தில் ஒப்புவித்து,
அவர்களை அதிகார இடத்தில் ஒப்புவித்து,
யூதர்களாகிய இந்த மனுஷர் நம்முடைய பட்டணத்தில் கலகம் பண்ணி
யூதர்களாகிய இந்த மனுஷர் நம்முடைய பட்டணத்தில் கலகம் பண்ணி
ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள்.
ரோமர்களாகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கவும் தகாத முறைமைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள்.
அப்பொழுது ஜனக்கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள்.
அப்பொழுது ஜனக்கூட்டம் கூடி அப்பொழுது அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள்.
அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும்
அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி
அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து
சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
அவர்களை பத்திரமாய் வைக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். இப்ப பாருங்க, எப்படி யோசேப்பை கொண்டு போய் சிறைச்சாலையிலே போட்டார்களோ அப்படியே இங்க யோசேப்பை இப்ப பவுலையும் கொண்டு என்ன போட்டாங்க?
சிறைச்சாலை
சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. சிறைச்சாலையில போட்டுட்டா கர்த்தருடைய கரம் சும்மா இருக்குமா? அங்க என்ன பண்ணாங்க பவுலும் சீலாவும்?
துதித்தார்கள்,
கர்த்தரை பாடி.
துதித்தார்கள்.
அப்ப கர்த்தரை பாடி துதிக்கணும்னா பவுலு கூடயும் யோசேப்பு கூட இருந்த அது பவுலு கூடயும் சீலா கூட இருந்த யாரு? கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். அந்த சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுதலையாக்குனார். சும்மா இல்ல, சிறைச்சாலையை அசைந்து அசைங்கிறது எங்க இருக்கிறீங்க?
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று.
எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. அப்போ பவுலு கூடையும் சீலாவு கூட யார் இருந்தது? கர்த்தர் கூட இருந்தார். அவர்கள் பாடி துதித்தார்கள். அப்போ பாடி துதிப்பதற்கு, கர்த்தரை ஆரா ஆராதிப்பதற்கு ஆற்றங்கரன்னு இல்லை, வீடுன்னு இல்லை, சிறைச்சாலைன்னு இல்லை, எங்க வேணும்னாலும் கர்த்தரை பாடி துதிக்கலாம். அப்படி கர்த்தரை பாடி துதித்தா உண்மை உள்ளவர்களாக, கர்த்தரை ஆராதிக்கிற ஜனமாக, உண்மையை உத்தமமுள்ள ஜனமாக இருந்தால் எப்படியாப்பட்ட சிறைச்சாலையிலே போட்டாலும் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். யோசேப்பை விடுதலை பண்ணினவர், பேதுருவை விடுதலை பண்ணினவர், பவுலையும் சீலாவை விடுதலை பண்ணினவர் நம்மையும் விடுதலை பண்ண அவர் வல்லவராயிருக்கிறார்.
வல்லவராயிருக்கிறார்.
ஆகவே கர்த்தருடைய ஜனமே, கர்த்தருடைய பிள்ளையே, நீ பயப்படாதே. கர்த்தரை தொழுது கொள்ளுகிற காரியங்களிலே பயப்படாதே. உண்மை உத்தமனாயிரு, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். எல்லாவற்றிற்கும் உன்னை விலக்கி காத்துக்கொள்வார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காரியங்களை, இதனுடைய காரியங்களை நீங்கள் முழுதாய் வீட்டிலே போய் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காணொலியின் மூலம் பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காரியங்களெல்லாம் பிடித்திருக்குமானால் இந்த காரியங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதை போல இன்னும் நல்ல செய்தியை கேட்க வேண்டுமானால் நீங்கள் உங்களுடைய செல்போனில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இப்படிப்பட்ட செய்திகள் உங்களை தொடர்ந்து உங்களிடத்திலே வரும். கர்த்தர் நாம் இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்படி கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட கர்த்தாவே, யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட காரியங்களையும் உம்முடைய அப்போஸ்தலர் பவுலுடைய வாழ்க்கை, சீலாவுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட காரியங்களை குறித்தும் இந்த நாட்களை நாங்கள் சுருக்கமாய் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செஞ்சீங்களே, நன்றி. இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட காரியம் என்னவென்றால், உண்மை உத்தமமாய் காணப்படுவோமானால், கொஞ்சத்திலே உண்மை உள்ளவர்களாய் காணப்படுவோமானால் அநேகத்தின் மேல் அதிகாரம் வைப்பேன் என்று நீங்கள் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கீங்க. நாங்கள் ஆண்டவரே, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளிலே நாங்கள் உண்மையாய் இருந்து, உத்தமமாய் இருந்து, ஆண்டவரே காரிய சித்தி உள்ளவர்களாய் இருந்து, ஆண்டவரே உங்களுக்கு பிரியமாய் சாட்சியாய் காணப்படவும் உங்கள் வருகைக்கு ஆயத்தப்படவும் உதவி செய்யுங்க.
எங்களை காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, உங்கள் கரம் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே பரிசுத்த என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்யமும் கர்த்தரை தொழுது கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளே நம்மோடும் உலகத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களோடும் என்றும் என்றும் சதா காலம் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
கர்த்தர் தாமே உங்களை நிறைவே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.